விதி 5, புரளி வடிகட்டியின் முக்கியத்துவம். இந்த விதி நாம இதுக்கு முன்னாடி பார்த்த நான்காவது விதியோட சம்பந்தப்பட்டதுதான். நமக்கு கிடைக்கிற தகவல்கள்ல எதெல்லாம் மோசடி அல்லது புரளின்னு வகைப்படுத்துற ஒரு புரளி வடிகட்டிய நாம உருவாக்கிக்கிறது ஒரு அடிப்படை தேவைன்னே சொல்லலாம். நீங்க எந்த துறை சார்ந்தவரா வேணா இருக்கலாம், உங்க கேரியர்ல எந்த நிலையில வேணா இருக்கலாம். ஆனா இன்றைய சூழல்ல நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்கள்ல பெரும்பாலானவை மக்கள் அவங்களுக்குன்னு ஒரு முகமூடியை அணிஞ்சுக்கிட்டு நம்முடைய கவனத்தை ஈர்க்கவும் ஒரு பொருளையோ இல்ல ஒரு விஷயத்தையோ நம்ம கிட்ட விற்கவும் நடக்கிறது தான். இதுல எதெல்லாம் மோசடி அல்லது புரளி அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு புரளி வடிகட்டி ஒன்ன நாம வளர்த்துக்கல அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நாம நல்ல நிலையை அடையிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆயிடும். இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புரளிகள்ல பெரும்பாலானவை நம்ம டெய்லி லைஃப்ல நாம சந்திக்கிற அப்பாவி மக்கள் மூலமா தான் நமக்கு வந்து சேரும். அது புரளினோ மோசடினோ அவங்களுக்கே தெரியாம கூட அவங்க அதை உங்ககிட்ட வந்து சேர்த்திருக்கலாம். உதாரணத்துக்கு ஷேர் மார்க்கெட்ல ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல ட்ரேட் பண்ற பெரும்பாலானவங்க அவங்க ஒர்க் பண்ற கம்பெனில யார் சொல்லியோ இல்ல சோசியல் மீடியால யாராவது சொல்லியோ தான் அதை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அதை சொன்னவங்களுக்கே அது நம்மள மாதிரி ரீட்டைல் மக்களுக்கு ஏற்றது இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரியறது இல்லை. தனிப்பட்ட முறையில நல்ல எண்ணம் கொண்டவரா இருக்கிற ஒரு வங்கி இல்ல நிதி நிறுவனத்துல வேலை செய்யற ஒரு ஊழியர் அவரோட நிறுவனம் நிர்ணயிச்சிருக்கிற டார்கெட்டை மீட் பண்றதுக்காக உங்களுக்கு சற்று ஒத்து வராத ஒரு முதலீட்டு முறைய பரிந்துரைக்கலாம். ஏன்னா நீங்க இந்த உலகத்துல எவ்வளவு மக்கள் தீய எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு 1% இல்லைன்னா மேக்சிமம் 5% இருக்கலாம்னு சொல்லுவேன். ஆனா அதே நேரத்துல எவ்வளவு பேர் தங்களோட வேலை சார்ந்த விஷயங்கள்ல தரம் குறைஞ்ச ஒரு பொருளையோ இல்ல ஒரு விஷயத்தையோ அடுத்தவங்க கிட்ட விற்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் 50ல இருந்து 75% மக்கள் அதை செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நிச்சயமா சொல்வேன். இந்த விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கும் போதுதான் உங்களுக்குன்னு ஒரு புரளி வடிகட்டிய உருவாக்கிக்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு புரியும். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த உங்கள் பணம் சார்ந்த விஷயங்கள்ல சந்தையில உண்மையாலே நல்ல எண்ணம் கொண்டு உங்களோட வாழ்க்கை நிலை மற்றும் பொருளாதார நிலை சார்ந்து உங்களுக்கு எந்த முதலீடு முறையெல்லாம் ஒத்து வரும், எதெல்லாம் ஒத்து வராது அப்படின்னு பரிந்துரைக்கவும் இங்க நிறைய பேர் இருக்காங்க.
நாம செய்ய வேண்டியதெல்லாம் நமக்கு கிடைக்கும் தகவல்கள்ல எது நமக்கு உகந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கிற வகையில ஒரு புரளி வடிகட்டிய உருவாக்கி கொள்றதுதான். அதுக்கு நாம பண்ண வேண்டியது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்தாலும் அடிப்படையில புரிந்து கொள்ள அது சார்ந்த நல்ல புத்தகங்களை படிப்பதுதான். நல்ல புத்தகங்களை படிக்க படிக்க உங்களால உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல புரளி வடிகட்டிய உருவாக்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி ஒரு நல்ல புரளி வடிகட்டியை உருவாக்கிக்கிறது தான் பண விளையாட்டோட ஐந்தாவதுவிதி.